உங்களுக்கு மூட்டு வலி இருக்குது அல்லது இடுப்பு வலி, முழங்கால் வலி, நடக்க முடியல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ரொம்ப தீர்வு என்ன தெரியுமா? நீங்கள் நடைபயிற்சி செய்யும்போது யாருக்குமே இல்லாத ஊருக்கு வெளியில் இருக்கிற நடைபாதையில் ஒரு ரோட்டில் நீங்கள் நடைபாதை பண்ணாதீங்க, நடைபயிற்சி பண்ணாதீங்க. மக்கள் வசிக்கிறாங்க பாருங்கள், அது மாதிரி காலங்காத்தாலே எல்லோரும் எந்திக்கிறதுக்கு முன்னாடியே நடைபயிற்சி செஞ்சுட்டு போகாதீங்க. மக்கள் விழித்திருக்கும் போது ஒரு காலையில் ஏழு மணிக்கு அல்லது மாலையில் ஐந்து ஆறு மணிக்கு மக்கள் வசிப்பிடங்களில் நடந்து போங்க. உங்கள் நடைபயிற்சிங்கிறது எப்படி இருக்குன்னா, மக்கள் வசிப்பிடங்களை சுற்றியதாக இருக்கணும். நீங்கள் நடந்து போகும்போது நாலு பேர் பார்க்கணும். அப்போ வந்து உங்கள் மூட்டு வலி சரியாயிடும். ஏன்னா மற்றவங்க பார்க்கும்போது தான் நம்ம சரியாக வாழ்வோம், யா சரியாக நடப்போம். நட ஏன் ஏன் மூட்டு வலியில் இடுப்பு வலிலாம் வருதுன்னா, நமது உடல் அசைவுகள் என்பது உடல் அசைவுகள் ஒழுங்காக இருக்காது. அதாவது எப்படி நடக்கணும், நிறைய விதிமுறைகள் இருக்குது. நடக்கிறதுல எப்படி இப்போ உங்களுக்கு மூட்டு வலி வருது, எப்படி என்னால் ஓட முடியல, ஓட முடியலன்னா எப்படி ஓடினா உங்களால் ஓட முடியுது? தாங்கி தாங்கி இப்போ கால் ஊனமுற்றிருக்கு, மூணு போலியோ வந்து கால் ஊனமுற்றிருக்காங்க, அவங்க எப்படி நடக்கிறாங்க? தாங்கி தாங்கி நடந்தால் தான் அவங்களால நடக்க முடியும். ஆக எப்படியோ ஒன்று நடக்கணும்ல, நடக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நடக்கணும். அது மாதிரி மூட்டு வலி வந்துச்சா உங்களால் ஓட முடியாதுன்னு உட்காந்துருங்க. எப்படி ஓடுனா உங்களால் ஓட முடியும், எப்படி நடந்தால் உங்களுக்கு வலி குறையும், அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த மாதிரிலாம் நடக்கும்போது எனக்கு வலி குறையுது, கொஞ்சம் காலை ரொம்ப ஒரு காலை ஒழுங்காக மடக்காமல் அப்படியே நீட்ட மணிக்கே அடுத்தடுத்த ஸ்டெப்பு வைக்கும்போது எனக்கு வலி குறைவாக இருக்குது. அப்படி அப்படி அதுக்காக வலி இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டில் உட்காந்துடாதீங்க. எப்படியெல்லாம் ஓடுனா உங்களுக்கு வலி குறைவாக இருக்குது, எப்படியெல்லாம் நீங்கள் நடக்கும்போது உங்களுக்கு நடையை மாற்றுங்க. வேகமாக நடப்பதில் நடப்பு நடப்பதற்கு பதிலாக ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்பாக போடுங்க. அப்படியே த அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்பு மெதுவாக போங்க. ரொம்ப வேகமாக போக முடியல, முட்டு வலிக்குது அப்படின்னா மெதுவாக போங்க. இப்படி எதா ஏதாவது ஒரு வழிமுறையை பின்பற்றி அது அந்த வலியை உங்களால் குறைக்க முடியுமா? இப்படி அப்போது நீங்கள் வந்து இப்போ நாளைக்கே உங்களுக்கு வந்து ஒரு காலில் பெரிய நடக்கவே முடியாது டாக்டர் சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு கால் உங்களால் நடக்கவே முடியாது அப்படின்னா தாங்கி தாங்கி நடப்பீங்க, அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவீங்களா? ஆக நம்ம நடக்கணும், அதுதான் முக்கியம். கா வா காலில் எனக்கு வலி இருக்குது, புண்ணு இருக்குது, இடுப்பு எலும்பு தேய்மானம் இருக்குது, மூட்டு வலி இருக்குதுன்னு சொல்லிட்டு காரணம் பண்ணி காரணம் சொல்லிவிட்டு நீங்கள் உட்காந்தா உங்கள் வாழ்க்கை ஓடுமா? நீங்கள் நடந்து தான் ஆகணும். அதனால் நீங்கள் வந்து மூட்டு வலின்னு சொல்லிட்டோ இடுப்பு வலின்னு சொல்லிட்டோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, என்னால் நடக்க முடியாது, வீட்டிலே உட்காந்துருவாங்க, நான் வயசாகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே உட்காந்துருவாங்க. வயசாகிடுச்சி, மூட்டு வலி, இந்த மாதிரி காரணம் சொல்லிவிட்டு வீட்டில் உட்காராதீங்க. நடங்க. உங்களால் வேகமாக நடக்க முடியலையா மெதுவாக நடங்க. உங்களால் சரியாக காலை தூக்கி வைக்க முடியலையா தாங்கி தாங்கி காலை வைங்க. ஒரு ஒரு காலை மட்டும் தான் ம நல்லா மடக்க முடியுது, இன்னொரு காலை வந்து மடக்கவே முடியல, மூட்டு வலிக்குது அப்படின்னா ஒரு காலை மட்டும் மடக்குங்க, இன்னொரு காலை வந்து நீட்டின மேனிக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. மற்றவங்க பார்க்குறாங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, தாங்கி தாங்கி நடங்க. இப்படி எப்படியெல்லாம் நடந்தால் உங்களுக்கு வலி குறையுது அதை கண்டுபிடிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் மக்கள் நடக்கிற மக்கள் வசிக்கிற பகுதிகளில் நடைபயிற்சி செய்யணும். எங்கேயோ வந்து ஊருக்கு வெளியில் ஒரு ரோடு, அந்த ரோட்டில் நீங்கள் நடைபயிற்சி யாருமே பார்க்கல, நீங்கள் நட நடக்கிறத அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மூட்டு வலியெல்லாம் குறையாது.
ஏன்னா நாம் வந்து நாம் நடக்கிறத நாலு பேர் பார்க்கும்போது நம்ம நம்ம வந்து சரியாக நடக்க முயற்சி பண்ணுவோம். நம்ம சரியான நடையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நாலு பேர் பார்க்குற மாதிரி நீங்கள் நடக்கணும். ஒரு நடைப்பயிற்சிங்கிறது ஒரு ஓடுறீங்க அப்படின்னா, என்னால் ஓட முடியல, மூட்டு வலி அப்படின்னா, நான் மக்கள் வசிக்கிற இடத்துல ஓடுங்க. மக்கள் நிறைய பேர் உங்களை பார்க்குற இடத்துல ஓடுங்க. ஒரு மார்க்கெட்டில் போய் ஓடுங்க. ஒரு மார்க்கெட் இருக்கும், அந்த இதில் ஷூ போட்டு காலைல ஒரு ஏழு மணிக்கு ஓடுங்க. நிறைய பேர் உங்களை பார்க்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் உணரும்போது நல்லா நடப்பீங்க. ஏன்னா நம்மளை நாலு பேர் பார்க்குறாங்க, ஒழுங்காக நடக்கணும். இந்த மாதிரி தாங்கி தாங்கி நடந்தால் அவங்க நம்மளை குறைச்சி எடை போடுவாங்க. இந்த உணர்வே உங்களை சரிப்படுத்தும். யாருமே பார்க்கல, அது மாதிரி யோகாசனம் பண்ணுறீங்க, ரகசியமாக பண்ணாதீங்க, வெளிப்படையாக எல்லோரும் பார்க்குற மாதிரி பண்ணுங்கள். ஒரு ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அங்கே நிறைய பேர் உங்களை வந்து பார்ப்பாங்க. அப்போ அங்கே நீங்கள் ஒழுங்காக பண்ணணும். யாருக்குமே தெரியாமல் நீங்கள் வீட்டில் ஒரு ஜிம் வச்சுட்டு அதுவும் வச்சுக்கணும். அதே நேரத்தில் யாருக்குமே தெரியாமல் தான் நான் வந்து உடற்பயிற்சி பண்ணுறது, யோகாசனம் பண்ணுறதுனா எனக்கு யாருமே பார்க்காம இருக்கணும், நான் தனிமையில் பண்ணணும், அப்படி பண்ணாதீங்க. அப்போ நிறைய தப்பு பண்ணுவீங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வாழ்கிறோம், நான் யாருமே நம்மளை பார்க்கல, ஒரு காட்டில் இருக்கோம், எப்படி இருக்கணும்னு நம்ம எப்படி இருக்கணுங்கிற அந்த பயமே இருக்காது. யாரும் தான் நம்மளை பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், தப்பு தப்பாக தான் வாழ்வோம். அப்போது ஒரு எல்லாரும் பார்க்குற மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்கணும். வீடுங்கிறது ரொம்ப தள்ளி தள்ளி இருக்கக்கூடாது. வீடுங்கிறது ஒரு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும். ஒரு தெரு, அதுக்குன்னு ஒரு வீடு, குறைந்த இடம் இடைவெளி இருக்கணும், ரொம்ப நெருக்கமாகவும் இருக்கக்கூடாது. அதுவே இடை இடையூறாக போய்விடும். அதனால் மக்கள் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வசிக்கணும், குறைந்த இடைவெளி, தேவையான இடைவெளி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணுமே தவிர அதுன்னு மக்கள் பார்க்கணும். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையை மக்கள் பார்க்கணும். ஏன் எல்லா உயிரினங்களும் கூட்டமாக வாழ்கிறது? கூட்டமாக வாழும்போது தான் அவைகள் சரியாக வாழும். ஒரு போட்டி உணர்ச்சி கிடைக்கும். நீ கற்றுக்க முடியும். மற்றவங்க எப்படிலாம் நடக்கிறாங்க, நாம் எப்படி நடக்கிறோம், எப்படி வாழ்கிறாங்க, நாம் எப்படி வாழணும், கற்றுக்கிற கற்றுக்கொள்வது. நமக்கே எல்லாமே தெரியாது. நாம் மற்றவங்ககிட்ட இருந்து கற்றுக்குவோம், நாம் நம்மகிட்ட இருந்து மற்றவங்க கற்றுப்பாங்க. இப்படி இந்த மாதிரியான எல்லா விஷயமும் நீங்கள் எப்போ நடக்கணும்னா, நீங்கள் கூட்டமாக மக்கள் பார்க்குற மாதிரி எல்லாத்தையும் செய்யுங்க. மக்கள் பார்க்குற மாதிரி எல்லாத்தையும் செய்யுங்க. மற்றவங்க பார்க்குற மாதிரி எல்லாத்தையும் செய்யுங்க. இப்போ அதுக்காக உடல் உறவு வந்து எல்லோரும் பார்க்குற மாதிரி செய்யலாமா அப்படின்னா, உடல் உறவுங்கிறது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து தானே பண்ணுறாங்க. அந்த பெண் பார்க்குறாள்ல, இந்த அந்த பெண்ணுக்கு இந்த ஆணை பார்க்குறான்ல, ரெண்டு பேரும் தனியாக எதையும் பண்ணாதீங்க. யாராவது ஒருத்தரை வந்து பா யாராவது பார்க்குற மாதிரி, அதுதான் வந்து சுய இன்பம் தான் பண்ணக்கூடாது, அது தனியாக பண்ணுறது. அதனால தான் அது அவ்வளோ மோசமானது. குற்றங்களின் அடிப்படை, எல்லா குற்றங்களுக்கும் அடிப்படையானது. அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு மூட்டு வலி இருக்குதா, கால் வலி இருக்கா, உங்களால் ஓட முடியலையா, நடக்க முடியலையா, ஒன்றும் இல்லை பிரச்சனை. சூப்பரான தீர்வு என்ன தெரியுமா? மக்கள் பார்க்குற மாதிரி நகரங்களில், அல்லது நகரங்களிலோ கிராமங்களிலோ அந்த கிராமத்தில் மக்கள் பார்க்குற மாதிரி நடந்து போங்க. ஒரு தெரு, இந்த தெருவில் போயிட்டு அந்த தெரு வழியாக வந்து ரெண்டு மூணு வாட்டி நடந்து போங்க. ஒரு ஷூ போட்டுக்கோங்க. நீங்கள் நடைபயிற்சி செய்கிறீர்கள் அப்படின்னு மற்றவங்கள்ட்ட சொல்லுங்கள். ஓட்ட ஓட்ட பயிற்சி பண்ணுங்கள். ஒரு ஊருக்குள்ளே ரெண்டு மூணு தெருவை சுற்றி வெளியே வாங்க. அப்போ எல்லோரும் உங்களை பார்ப்பாங்க. பார்க்கும்போது நீங்கள் ஒழுங்காக நடக்கணுங்கிற அந்த பயம் உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து தாங்கி தாங்கி நடக்கிறீங்க, மூட்டு வலி அப்படின்னா உங்களுக்கு வந்து மற்றவங்க சிரிப்பாங்க அல்லது குறைவாக மதிப்பிடுவாங்க. ஓ, மூட்டு வலி வந்துச்சா அப்படின்னு நினைப்பாங்கள்ல. அந்த பயமே உங்களை நல்லா நடக்கணும்னு தோணும். எப்படி நெறிப்படுத்தும். அந்த மற்றவங்க நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த உணர்வே நம்மளை நெறிப்படுத்தும்.
யாருமே பார்க்கலன்னா நம்ம எப்படி வேணாலும் நடந்துட்டு போவோம். ஏன் யாரும் தான் பார்க்கலல்ல, நம்ம எப்படி நடந்தால் என்ன, தாங்கி தாங்கி நடந்தா என்ன, நேராக நடந்தால் என்ன, நேராக நடந்து மட்டும் இப்போ இங்கே என்ன மற்றவங்க பார்க்கவா செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கும். அதனால் வந்து எப்போவுமே உங்களுக்கு மூட்டு வலி இருக்கா, நீங்கள் நடைப்பயிற்சி செய்வதாக இருந்தால், ஓட்டப்பயிற்சி செய்வதாக இருந்தால், உடற்பயிற்சி செய்வதாக இருந்தால், யோகாசன பயிற்சி செய்வதாக இருந்தால் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பண்ணுங்கள். யோகாசன பயிற்சிக்கு வந்து ஏதாவது ஒருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உடற்பயிற்சி கூடும். அங்கே வந்து அந்த தெருவில் உள்ளவங்க வந்து யோகாசன பயிற்சி செய்கிற செய்கிறது, மற்றவங்கள பார்த்து கற்றுக்கிறது, அவங்க எப்படி சிறப்பாக செய்கிறாங்க, நாம் எப்படி சிறப்பாக செய்கிறோம், அப்போ தான் நமக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு போட்டி உணர்வு வரும். நம்மளும் சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வரும். நாம் அப்போ தான் ஒரு பெருமை, நாமும் உடற்பயிற்சி செய்கிறோம் அப்படிங்கிற மற்றவங்களுக்கு தெரிய வரும். மற்றவங்க உடற்பயிற்சி செய்கிறது நமக்கு தெரிய வரும். அது ஒரு பெருமை. நான் உடற்பயிற்சி தனியாக பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், உடற்பயிற்சி நான் பண்ணனா இல்லையாங்கிறதே மற்றவங்களுக்கு தெரியாது. அப்போ அதுலேருந்து எனக்கு பெருமை வராது, வந்து சேராது. அந்த நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு பெருமை நமக்கு வந்து சேரணும். வெளிப்படையாக ஒரு விஷயத்த செய்யணும், அதுதான் நமக்கு ஊக்கம். ஒருத்தர் நம்மளை மதிப்பிடுவாங்க, பரவாயில்லையே டெய்லி இந்த இவங்க வந்து இந்த அம்மா வந்து உடற்பயிற்சி செய்கிறாங்களே, நடைப்பயிற்சி செய்கிறாங்களே, உடற் யோகாசன பயிற்சி செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கை அப்போ ஒரு நல்ல ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை தான் போலுக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் மதிப்பிடுவாங்க அவங்கள. அந்த புகழ் வந்து சேரும். அதனால் நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்வதாக இருந்தாலும் சரி, நடைப்பயிற்சி செய்வதாக இருந்தாலும், ஓட்டப்பயிற்சி செய்வதாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் முன்னேற்றத்தையும் நீங்கள் சரியாக உடற்பயிற்சி செய்யணும்னா எல்லோரும் பார்க்குற மாதிரி செய்யுங்க, எல்லோரும் பார்க்குற மாதிரி நடைப்பயிற்சி செய்யுங்க, எல்லோரும் பார்க்குற மாதிரி ஓட்டப்பயிற்சி செய்யுங்க. அது காலங்காத்தாலே யாருக்கும் தெரியாமல் ஓடாதீங்க. ஆனால் நீங்கள் காலைல எந்திக்கலாம், எந்திரிச்சிட்டு சாவகாசமாக எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி ஒரு ஆறு மணிக்கு எல்லாருமே வெளியே வந்துடுவாங்க. அப்போ நீங்கள் ஓடி போங்க, அப்போ நீங்கள் நடந்து போங்க. மக்கள் வசிப்பிடங்களுக்குள் நீங்கள் நடந்து போங்க. ஒரு தெருவுக்கு போயிட்டு இன்னொரு தெருவுக்கு வாங்க, இன்னொரு தெரு அப்படி வீட்டுக்கு வாங்க. கூச்சமாக தான், கூச்சம் ஆரம்பத்தில் நீங்கள் தொடர்ந்து நடந்து போனீங்கன்னா உங்களே எல்லோரும் வியந்து பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு நாள் நடந்துட்டு போயிட்டீங்கன்னா அப்போ நீ இவர் இவர் என்னடானா டெய்லி நடந்து போகிறாரு, நடைப்பயிற்சி செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வியந்து பார்ப்பாங்க. அதுவே உங்கள் உங்களுக்கு உணர்வீங்க, நீங்கள் மற்றவங்க நம்மளை வியந்து பார்க்குறாங்க. ஒரு நாள் போகலன்னா கூட மற்றவங்க நம்மளை வந்து ஓ அவ்வளோதான் போலுக்க, நாலு நாள் போவாங்க அவ்வளோதான், அதுக்கப்புறம் உடற்பயிற்சி நடைப்பயிற்சிலாம் செய்ய மாட்டாங்க, இவங்களுக்கு வேறு அதுக்கு தொடர்ந்து பண்ணால் தான் ஒரு மரியாதை. அப்போ நீங்கள் தொடர்ந்து போகணுங்கிற பயம் உங்களுக்கு வந்துடும். யாரும் உங்களை வந்து குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துடும். அதனால் எப்போவும் நீ மக்களுக்கு தெரியற மாதிரி எந்த வேலையும் செய்யுங்க, வெளிப்படையாக செய்யுங்க. திருடங்க தான் யாருக்கும் தெரியாமல் ஒரு வேலையை செய்வாங்க. அதனால் நம்ம நல்ல விஷயத்தையே திருடங்க மாதிரி செஞ்சிட்ருக்கோம், நல்ல விஷயத்தை செய்கிறதுக்கு கூச்சப்படுறோம். அதனால் வந்து ஒரு நம்ம வந்து வெளிப்படையாக ஒரு விஷயத்தை செய்யணும். அதான் தைரியம், நேர்மை, அதான் வளர்ச்சிக்கு உதவும், முன்னேற்றத்திற்கு அதுதான் உதவும். உங்கள் மூட்டு வலி, கால் வலி, நோய் எல்லாமே உங்களுக்கு எப்போ குணமடையும்னா நீங்கள் வெளிப்படையாக உடற்பயிற்சி செய்யுங்க, வெளிப்படையாக நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, எல்லோரும் பார்க்குற மாதிரி பண்ணுங்கள். மக்கள் வசிப்பிடங்களுக்குள்ளே இதை பண்ணுங்கள். ம ஒரு ஊருக்கு வெளியில் இருக்கிற எங் ஒரு சாலை, அங்கே போயிட்டு அது அகலமான சாலை, அங்கே நினச்சிட்டு அங்கே போயிட்டு வராதிங்க. அதை விட ரொம்ப சிறப்பானது நீங்கள் உங்கள் மூட்டு வலியெல்லாம் சரி பண்ணக்கூடியது எதுன்னா இதுதான். இந்த மாதிரி மக்கள் வசிப்பிடங்களுக்குள்ளே நீங்கள் நடந்து போங்க. நிறைய பேர் இந்த கூச்சம் தான், அதாவது ஒரு மக்கள்கிட்ட வந்து தனது தனது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு கூச்சப்படுறாங்க பாருங்கள். எதையுமே ரகசியமாக பண்ணுறாங்க பாருங்கள், வெளிப்படையாகவே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தான் இந்த மூட்டு வலி, அது மாதிரி ரகசியமாக பண்ணுறாங்க, அவங்களுக்கு தான் அந்த மூட்டு வலிலாம் வரும், மூட்டு வலி நோய்கள்லாம் வரும். அதனால் வெளிப்படையாக எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுங்கள். கற்றுக்கோங்க, மற்றவங்ககிட்டருந்து கற்றுக்கோங்க, மற்றவங்ககிட்டருந்து புகழ்ச்சியை எதிர்பாருங்க, உங்களை விமர்சனங்களை கவனிங்க, நிறை குறைகளை கவனிங்க. கவனிச்சுக்கிட்டு உங்களை நீங்கள் மாற்றிங்க. இப்போ உடம்பு குறையணுமா, மக்கள் மத்தியில் நீங்கள் நடந்து போங்க, மக்கள் வசிப்பிடங்களுக்குள் நீங்கள் நடைபயிற்சி செய்யுங்கள், ஓட்டப்பயிற்சி செய்யுங்க. நீங்கள் என்னென்ன முயற்சி செய்கிறீங்களோ அதை மக்கள் வசிப்பிடங்களுக்குள் செய்யுங்க. அப்போ தான் வந்து உங்கள் உடம்பு நீங்கள் குறையும். மற்றவங்க நம்மளை பார்க்குறாங்க, கவனிக்கிறாங்க, அது நாம் கஷ்டப்படுறத அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை வந்து ஏதாவது குறைகள் இருந்தால் அதை சரி பண்ணிக்கிட்டு, அதில் மற்றவங்க சிரிக்கிறாங்களா, நீங்கள் குண்டாக இருக்கீங்க, ஆனால் நீங்கள் நடைபயிற்சி செய்கிறீங்க மக்கள் வசிப்பிடங்களுக்குள்ளே எல்லோரும் பார்க்குற மாதிரி, அப்போ எல்லோரும் உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க, அதை ஏற்றுக்கோங்க. அந்த சிரிப்பை ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு வேகத்தை கொடுக்கும். நீங்கள் அதுக்காக சிரிக்கிறாங்கன்னு உள்ளே போய் முடங்கிடாதீங்க, பயந்து ஒதுவி பயந்து போய் ஒளிஞ்சிக்காதீங்க. நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். தொடர்ந்து செய்வதுதான் உங்களது முதல் நோக்கமாக இருக்க வேண்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு குறைஞ்சிட்டு வரும், அந்த வேகம், ஒரு ஆமாம் எல்லோரும் சிரித்தாங்க, அந்த கோபம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு நீங்கள் உங்கள் உடற்பயிற்சி எல்லாத்தையும் தொடர்ந்து பண்ணி கடைசியில் உங்கள் உடம்பு படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். அப்புறம் இந்த அப்புறம் ஒன்றை பா உங்களை பார்த்து சிரித்தவங்க உங்களை வியந்து பார்ப்பாங்க. இந்த இந்த சமூகம் என்பது ஒரு கண்ணாடி மாதிரி தான். நீங்கள் என்ன நிலையில் இருக்கீங்கிற இருக்கீங்க அப்படிங்கிறத அந்த சமூகம் உங்களை காட்டி கொடுத்துரும். மக்கள் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி தான். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து வியந்து பாராட்டுவாங்க, மோசமாக இருந்தீங்கன்னா விமர்சிப்பாங்க. அதனால் நாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மக்கள் மத்தியில் போய் இப்போ மக்கள் மத்தியில் நமது வெளி நமது திறமைகளை வெளிப்படுத்தணும். மக்கள் மத்தியில் போய் நம்ம வாழணும். அப்போ தான் அது ஒரு கண்ணாடி மாதிரி நம்மளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறது. எதையுமே கண்ணாடியை பார்க்காமலே நம்மளை பற்றி எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதனால் வந்து மக்கள்ங்கிற கண்ணாடி ஒரு விமர்சனம், அதெல்லாம் ஒரு கண்ணாடியை பார்க்கும்போது அந்த கண்ணாடி நம்மளை விமர்சிக்குது, நீ நல்லா இருக்க, அழகாக இருக்க அப்படின்னு சொல்லுது, உண்மையை சொல்லுது. அது அப்படியா நம்ம எடுத்துக்கிட்டு அந்த கண்ணாடியை பார்க்குறதுக்காக நம்ம டெய்லி நமது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும், அமைத்து கொள்ள வேண்டும்.